ஸ்ரீகுருப்யோ நமஹ. சிவதரணீ பிரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் மூஷிகம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாமல்ல விநாயக பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் அன்னை வாராகியை வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Britain Bhakthi தமிழ் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. சிவாய நம. மே மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மே மாதத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் guru peyarchi நடந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த குரு பெயர்ச்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம். guru peyarchi பரிகார ஹோமம் செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதை கலந்துக்கிட்டு இருக்கீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. அப்போது குரு பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது. உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தணியக்கூடிய காலம். ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததால் அந்த போரெல்லாம் நிறைய நடந்தது. இப்போ இந்த உக்ரைன் போராகட்டும், இல்லை ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும், இந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பாக உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது. வேர்ல்டு வைடு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம சொல்லணும். அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில தானே நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே கூட, எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாயின் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது. அப்போ இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம், நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பம் சாமி, நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலியர், ஒரு ஃபேமஸான ஃபேமிலி, அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி, அழகான குடும்பம், பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்குது, ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நடக்கணுமா, எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா, எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா, எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா, இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துண்டு இருக்கீங்களோ, நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து கொண்டு இருக்கிறீர்களோ, அது குடும்பமாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்கள், ஏமாந்தது நிறைய இருக்கும், நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை. இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது. இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் mesham மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நிறைய பரிவர்த்தனை யோகங்கள். சுபருடைய வீட்டில், நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. போன மாதம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது, கஷ்டங்களாக இருந்தது, சண்டை சச்சரவுகளாக இருந்தது. அது ஒரு கிரக அமைப்பு. இந்த மாசத்தை பொறுத்தவரையில எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, சுபமாக இருக்கின்றன. அப்போ இதில் உள்ளே பூந்து நம்ம ஏதாவது நல்லது, ஒரு டக்குன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது, உள்ளே போனால் ஒரே அந்த மரத்தில் பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது, கும்பலாக போய் அவங்கவுங்க தேவையானது பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் உள்ளே போய் சந்தில் பூந்து ஏதாவது ஒரு பழத்தை பறிச்சுன்னு வெளியில் வந்துடலாம். அதே போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமே ஆனால், அறம் சார்ந்த வேண்டுகோள், அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால், அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களே, இந்த மாதம் மே மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக, ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசி அன்பர்களை இப்போதான் அந்த குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்காக நம்ம பரிகார யோகங்கள்லாம் பரிகார ஹோமங்கள்லாம் செய்கிறோம். நிறைய அன்பர்கள் அந்த பரிகாரத்தில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். குரு பெயர்ச்சி நடந்து முதல் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக மே மாதம் அமைகிறது. கடகத்தை பொறுத்தவரையிலே இது நாள் வரையில பத்துல இருந்த குரு பகவான், நீங்க கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் அந்த பத்தில் இருந்த குரு பகவானால் உங்களுக்கு பதவியில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவியை இழப்பான், அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்லாம் கிடையாதுன்னு மிகப்பெரிய ஜோதிட வல்லுநர்கள் கூட அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்லாம் சொன்னவங்களா இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு கடகராசி அல்லது கடக லக்ன அன்பர்களை பார்த்து கேட்பீர்களே ஆனால் அது உண்மை, ஆமாம் சாமி நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு பதவி ப்ரமோஷன் கிடைச்சதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இடமாற்றம் வந்தது, வேற வேலைக்கு மாறின வேறுனா சொல்லுவாங்க. அப்போ அந்த பத்தில் இருந்த குரு பகவானால் வேலை செய்கிற இடத்துல படாத பாடுபட்ட கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் முதல் உங்களுக்கு நிலையான உத்தியோகம் ஆரம்பம். உங்க யாருக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் தீரும். நிலையான உத்தியோகம், நிம்மதியான உத்தியோகம். அதே சமயத்தில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்புகள், கலகங்கள், உங்களுக்கு இருந்த அந்த மன கஷ்டங்கள், கவலைகள் இவையெல்லாம் விலகி நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகிறது. நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்கும். நிறைய கடகராசி அன்பர்கள் முதலீடு செஞ்சுட்டு ஷேர் மார்க்கெட்டோ அல்லது பிஸ்னஸோ எதுலையோ ஒரு இடத்துல பணத்தை போட்டுட்டு இல்லை பணத்தை கொடுத்துட்டு பயந்து போய் உட்காந்துருப்பாங்க. நமக்கு வருமா வராதா, வருமா வராதான்னு ரெண்டு மனசாக பயந்து உட்காந்துருப்பாங்க. நிறைய கடகராசி அன்பர்கள் எதிர்காலம் என்ன ஆகும், வருமானம் எப்படி இருக்கும், நம்ம எப்படி பிழைப்போம், வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையாகவும் அது இருக்கும். அப்போ எந்த மாதிரியான கவலைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் சிறப்பானதாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். எனதருமை கடகராசி அன்பர்களே, அப்ப இது நாள் வரையில செவ்வாய் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் நமக்கு தெரிஞ்சு நிறைய ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், பெரிய பெரிய நிறுவனங்கள், அதே போல வெளிநாடுகளிலே வெளி மாநிலங்களில் மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரோர் கணக்கில் மல்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கடல் தாண்டி தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ அந்த மாதிரி பிஸ்னஸ் மேன்லாம் கூட ஒரு சில கஷ்டங்களை அனுபவித்து வந்தார்கள். அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு விதமான மன பயம் இருந்தது. இது நடக்குமா, இது நடக்காதா, என்ன ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. சரி, அது அவங்க மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க, அந்த கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனியே பாதிக்கப்படுறதுனால எத்தனை எத்தனையோ எக்கச்சக்கமான தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்போ அந்த ஒரு நபருக்கு, இந்த கடகராசி கடகலக்கத்துக்கு ஒரு நபருக்கு ஏற்படக்கூடிய ஒரு துன்பம் அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு போய் பாதிப்பு சேரும். அந்த மாதிரி தொழிலில் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இருந்த வருமான தடைகள், அல்லது பிஸ்னஸ் என்னன்னு தெரியல சாமி இப்போ டல்லாயிடுச்சு, அல்லது வியாபாரம் நல்லா நடந்த கடை தான் சாமி இது, ஓஹோன்னு நடந்த கடை, எங்கள் அப்பா பார்த்தாரு, எங்கள் தாத்தா காலத்தில் அப்படி இருந்தது கடை, இப்படி இருந்தது கடை, இல்லை ரெண்டு வருஷம் முன்னாடி சூப்பராக இருந்தது சாமி சேல்ஸு, இப்போ அப்படியே அமைஞ்சு போச்சு. அப்போ இதெல்லாம் என்ன கால நேரங்காலம்தான் காரணம், நேரங்காலம்தான் காரணம். அப்போ அந்த மாதிரி கெட்ட நேரங்கள் இருந்தாலுமே கூட அவையெல்லாம் விலகி நல்ல நேரமாக மாறக்கூடிய நேரம். மீண்டும் உங்களுக்கு அந்த செய்வினை கோளாறுகளாகட்டும், அல்லது வியாபார தோஷங்கள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், கண் திருஷ்டிகள், எண்ணங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தீய எண்ணங்கள், தீய மனிதர்களுடைய சகவாசங்கள், இப்படி பலவிதமான காரணங்களாலே உங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்குமேயானால் கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, இன்று முதல் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். உங்க பிஸ்னஸ் நல்லா இருக்க போது, உங்க சேல்ஸ் நல்லா இருக்க போது, கடை சூப்பராக இருக்க போது. பொதுவாகவே நான் சொல்வது உண்டு, கடகராசி என்பர்களே, கால நேரத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் யாகங்கள், வேள்விகள் அதுக்கு கை கொடுக்கும். நான் நிறைய வெளிநாடுகளுக்கு சென்று அந்த மாதிரி நம்ம யாகங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறோம். யாக வேள்விகள், ஹோமங்கள், விநாயகர், ஒரு சில கம்பெனிகளில் வந்து விநாயகர் பிரதிஷ்டை செய்வோம். ஒரு சில தொழிற்சாலைகளிலே வெளியில் வந்து ஒரு முனீஸ்வரனை வந்து பிரதிஷ்டை செய்வோம். அகோர வீரபத்திரர் பிரதிஷ்டை செஞ்சுருக்கோம். நிறைய கம்பெனிகளில் விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். வெளிநாடுகளிலே கூட, வெளி மாநிலங்கள், அங்கே பெங்களூரில், மைசூரில், இன்னும் சொல்ல போனால் உத்தரகாண்டில், அதே போல் எல்லா இடத்துலையுமே சரிதான். அப்போது தொழில் சரியில்லை, தொழில் அமைப்புகள் சரியில்லை, கம்பெனியை காப்பாற்றணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போது யாக வேள்விகள் அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக, அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு என்னன்னா அந்த யாக வேள்விகள், சரியான ஹோமங்கள், ஒரு சரியான பரிகாரமாக அது அமைகிறது. அப்போ இத்தனை நாளாக உங்களுக்கு அந்த உங்கள் அறிவுக்கு அது எட்டியிருக்காது, உங்கள் நாலேஜுக்கு அது வந்திருக்காது. இப்போ ஒரு நல்ல நேரம் வருது, அதன் பொருட்டு உங்களுக்கு அந்த நல்ல செய்திகள் காலோடைய படி ஒரு நல்ல ஹோமம் பண்ணால் என்ன செஞ்சு பாறேன், ஒரு நல்ல ஐயரை கூப்பிட்டு ஒரு நல்ல முறையில் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இப்போ என்ன கால நேரம் எப்படி இருக்குது, இப்போ நேரங்காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹோமம் செஞ்சு பாறேன் அப்படிங்கிற மாதிரி நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய நபர்களால், அதிகாரிகளால், அல்லது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்க, உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடியவங்க, அவங்களால வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கண் திருஷ்டிகளாக இருக்கலாம், குடும்ப நபர்கள் உறவு முறைகளில் வரக்கூடிய திருஷ்டிகளாக இருக்கலாம். எண்ணங்கள் தானேங்க வாழ்க்கை. அப்போ ஒரு மனிதனுக்கு நேரம் காலம் சரியில்லை. ஏன்னா கடகத்தை பொறுத்தவரையிலும் பத்தில் இருந்த குரு பகவான், எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டம சனி, இந்த மாதிரியான கஷ்டங்களை எல்லாம், குறிப்பா மறைமுகமான வேலைகளை அவர் செய்வார் என்பதை மறந்து விடாதீர்கள் எனதருமை கடகராசி நேயர்களே. அப்ப அந்த மாதிரியான அஷ்டம சனியால் வரக்கூடிய, அதாவது எட்டுங்கிற எண் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எட்டு அப்படிங்கிற எண்ணு சாதாரண விஷயம் இல்லை. அது ரொம்ப ஒரு அதிபயங்கரமானது, மறைமுகமானது. ஒரு இருட்டு அறை, ஒரு சுரங்கப்பாதையா இருக்கலாம், பெரிய பள்ளமா இருக்கலாம், ஒரு தண்ணி மேலே மிதக்குது, அதுக்கு அடியில் எவ்வளோ அடி ஆழம் இருக்குன்னு எப்படி போய் குதிச்சு பார்த்தா தான் தெரியும். வண்டி விட்டாதான் தெரியும். ஒரு டம்முக்குன்னு உள்ளே போய் உக்காந்துக்கலாம், கிராஸ் பண்ணியும் போகலாம். அந்த போலதான் இந்த எட்டுங்கிறது மறைமுகமான ஸ்தானம். அது கூட பத்தும் பாதிக்க, பத்து கர்மஸ்தானம்.
அப்போ இந்த எட்டு பத்துங்கிற இரண்டு ஸ்தானங்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமா கடக ராசி அல்லது கடக லக்ன அன்பர்கள் என்ன மாதிரியான கஷ்டங்கள்ல இருப்பாங்க, என்ன மாதிரியான சிரமங்கள்ல இருப்பாங்க என்பது எனக்கு தெரியும். நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், அல்லது அரசியல் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா பர்சனாக இருக்கலாம், இன்னும் எனி மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் நீங்கள் இருக்கலாம். அப்போ எனதருமை கடகராசி நேயர்களே, நீங்கள் எந்த பருவத்தில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு மறைமுகமான தோஷங்கள் ஒரு காரணம். அந்த மறைமுக தோஷங்கள் இந்த மே மாசத்திலிருந்து விலகுது, கவலை வேண்டாம். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டுமேயானால் உங்களுக்கு என்ன சிரமம், உங்க கேள்வி என்ன? நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகிறேன், வேலையில் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், அது நிச்சயமாக இந்த மே மாதம் நல்லது நடக்கும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இது சரியாகிறதுக்கு என்ன பரிகார சாமி, நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.